ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். திரு நா. பார்த்தசாரதி அவர்களின் துளசி மாடம் பாகம் 5 இப்போ பார்ப்போம். பூமிநாதபுரத்திற்கு சென்ற போதும் அங்கு இருந்த போதும் இரவு நேரம் கழித்து திரும்பிய போதும் சர்மாவுக்கு தாம் ரவிக்கு எழுதிய கடிதத்தின் தொடர்பான சிந்தனை தான். அவர் இரவு வீடு திரும்பிய போது பார்வதி தூங்கி போயிருந்தாள். காலையில் அவர் அகஸ்திய நதியில் நீராடி வீடு திரும்பிய போது பூஜை புனஸ்காரங்களை முடித்து காப்பி மேடையை அணுகிய போது பார்வதி அந்த விவரங்களை தந்தையிடம் தெரிவித்தாள். அப்பா, நான் ஓடிப்போய் சொல்கிறதுக்குள்ளே வசந்தி அக்கா அந்த லெட்டரை போஸ்ட் பண்ணிட்டா. அப்புறம் நீங்கள் பூமிநாதம் புறம் போயிருந்தப்போ இறைமுடிமணி உங்களை தேடிண்டு வந்தார். இன்னைக்கு காலம்பரை மறுபடியும் வரேன்னு சொன்னார்ப்பா. காஃபியை குடித்துவிட்டு அவர் தெரு திண்ணைக்கு வரவும் இறைமுடிமணி அவரை தேடி வரவும் சரியாய் இருந்தது. வணக்கம் விஸ்வேஸ்வரன். யாரு தேசிகாமணியா? வா வா. நேற்றே வந்தேன், நீ பூமிநாதபுரம் போயிட்டே பாப்பா சொல்லிச்சு. நீராடி நுனியில் முடிந்த ஈரத்தலை, நெற்றியிலும் மார்பிலும் பளீரென்று விபூதி பஞ்சகச்சம், கழுத்தில் நவமணி மாலை சகிதம் ஒரு பரம வைதிகரும், உடம்பில் இருளாக மண்ணும் கரு நீரச் சட்டையும் வெட்டறிவாளின் மீசையும் குண்டு முகமாக ஒரு சுயமரியாதைக்காரரும் அந்த அதிகாலையில் அக்ரஹாரத்தில் வீட்டு திண்ணையில் எதிரே எதிரே உட்கார்ந்து பேசிக்கொண்டிருந்தது தெருவில் போவோர் வருவோர் கவனத்தை எல்லாம் கவர்ந்தது. விஸ்வேஸ்வர சர்மாவும் இறைமுடிமணியும் உயர்நிலைப் பள்ளியில் ஒரே வகுப்பில் படித்த தோழர்கள். வாழ்க்கை பாதையில் இருவரும் வேறு வேறு திசைகளில் நடந்தாலும் பழைய நட்பு என்னவோ நீடிக்கத்தான் செய்தது. அவர்கள் தனியையும் தங்களுக்குள்ளேயும் பேசிக்கொள்ளும்போது இருவரும் ஒருவரை ஒருவர் நீ, நான், வா, போ என்று உரிமை பாராட்டி ஏக வசனத்தில் பேசிக்கொள்வார்கள். ஆனால் மற்றவர்களிடம் ஒருவரை பற்றி இன்னொருவர் குறிப்பிட்டு பேசும்போதெல்லாம் அவர், இவர் என்று மிகவும் மரியாதையாகத்தான் குறிப்பிட்டு பேசுவார்கள். எதிரெதிரான வாழ்க்கை முறைகளையும் கொள்கைகளையும் விட்டு கொடுக்காமல் நட்பையும் இழந்து விடாமல் அவர்களால் பழக முடிந்தது. அந்த அதிகாலை வேளையில் அன்றைய இறைமுடிமணி தன்னை தேடி வந்த காரியம் என்னவாக இருக்கும் என்று அறிய ஆவலாக இருந்தது சர்மாவுக்கு. வந்தவர் தாமாக சொல்லுவதற்கு முன் தானே வழியா அவசரப்பட்டு விசாரிப்பது நன்றாக இராது என்று சர்மா இறைமுடிமணியின் குடும்ப சேம லாபங்களை விசாரிக்கலானார். இறைமுடிமணியும் சர்மாவின் வீட்டு சேம லாபங்களை விசாரித்தார். பேச்சு ரவியை பற்றி விசாரிப்பதில் வந்து நின்றது. தம்பிக்கிட்ட இருந்து லெட்ரு ஏதாச்சும் உண்டா? ஆ, போட்டிருக்கான். புறப்பட்டு வரதா எழுதியிருக்கான். எப்போ வருதான்? தேதி எழுதலை, சீக்கிரமாக வருவான், வர சொல்லி பதில் எழுதி போட்டிருக்கேன். மனம் திறந்து பேசுவதற்கும் நம்பிக்கைக்கு உரிய சிநேகிதனிடம் உரிய நிலையை சொல்லி யோசனை கேட்கலாம் என்று சர்மாவுக்கு தோன்றியது. இருந்தாலும் இறைமுடிமணி தேடி வந்த காரியத்தை சொல்வதற்கு முன் தாம் எதையும் சொல்ல வேண்டாம் என்று இருந்துவிட்டார். இறைமுடிமணி அதிகமாக நேரத்தை கடத்தாமலும் சுற்றி வளைக்காமலும் வந்த காரியத்தை சொல்லிவிட்டார். வடக்கு திருக்கோடியில் இருக்க ஒரு காளிமனை, அதில் என் மருமகன் அதம்பா மூத்த மகளோட புருஷன் குருசாமி பலசரக்கு கடை போடணுங்கிறான். விசாரித்ததில் அந்த இடம் உன் மடத்துக்கு சொந்தமானது அப்படின்னு தான் தகவல் தெரிஞ்சிச்சு. முடியும்னா அந்த இடத்த ஒரு நியாயமான வாடகைக்கு பேசிட்டா நல்லது.
அதான் உங்ககிட்ட கேட்டுட்டு போகலான்னு வந்தேன். அந்த இடத்த வாடகைக்கு விடலான்னா நானாக தீர்மானம் பண்ண முடியாது. மடத்துக்கு ஒரு வார்த்தை எழுதி கேட்டுட்டு தகவல் சொல்கிறேனே. எழுதி போடுறத கொஞ்சம் சீக்கிரமாக எழுதி போடு. இதோ இன்றைக்கே எழுதிடுறேன். அப்போ நான் வரட்டா? கொஞ்சம் இரு தேசிகாமணி, உங்ககிட்ட ஒரு யோசனை கேட்கணும். இறைமுடிமணி புறப்படுவதற்கு எழுந்திருந்தவர் மறுபடியும் திண்ணையில் உட்கார்ந்தார். குரலை தனித்து கொண்டு ரவியின் கடிதம், தன் பதில் எல்லாவற்றையும் விவரித்து கூறினார் சர்மா. பின்பு இறைமுடிமணியிடம் அபிப்பிராயம் கேட்டார். என் நெருங்கின சிநேகிதங்கிற முறையில் இதில் உன் யோசனை என்ன தேசிகாமணி? உன் மகன் தப்பாக எதுவும் பண்ணிடலப்பா. திருமணத்துக்கு தக்க பருவம் வந்துடுச்சு. ஒருவனுக்கு அந்த கால நேரத்தில் திருமணம் நடக்கலைன்னா அவங்களே அவங்களுக்கு மனதுக்கு பிடித்த ஒரு மணமகளை தேர்ந்தெடுத்து கொள்வதில் நியாயம்தானே? இதில் என்ன இருக்குது தப்பு? அஷ்டாதச தர்மசாஸ்திரத்தில் ஒன்றாகிய ஞான வல்கியத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது ஞாபகம் இல்லையா? தர்மமா இல்லையான்னு உன்னை நான் இப்போ கேட்கல. நடைமுறையில் இது சாத்தியமா அசாத்தியமாங்கிறது தான். சாத்தியமா அசாத்தியமானு யோசித்து தயங்கிட்டு இருக்கிறத விட சாத்தியமாகிறப்பல செய்திக்க வேண்டியது தான். என்னை பொறுத்தவரை இத்தகைய கலப்பு உறவுகளை வரவேற்கிறேன். மேலும் சிறிது நேரம் பேசி கொண்டிருந்து விட்டு இறைமணி முனி போய்விட்டார். சர்மா யோசனை கேட்ட விஷயத்தில் சர்மாவுக்கு எதுவுமே முடியும் எது முடியாது என்று எண்ணி பார்த்து யோசனை சொல்லாமல் ஒரு சுயமரியாதைக்காரர் என்ற முறையில் தன்னுடைய கொள்கை பிடிவாதத்தை விட்டு கொடுக்காமல் பதில் சொல்லிவிட்டு போயிருந்தார் இறைமுடிமணி. நாஸ்திகரான இறைமுடிமணி யாஞ்ஞவல்கியத்தை மேற்கோள் காட்டிய போது பற்றி காட்டி பேசிய போது சர்மா அதை பார்த்து ஆச்சரியமாக இருந்தது. இறைமுடிமணி ஒரு ஆச்சரியகரமான மனிதராய் தான் இருந்தார். சிறுவயதில் ஒரு சுயமரியாதை பிரசங்கத்தில் தாக்கி பேசுகின்ற நோக்கத்துடன் ஒரு புராண கதையை தவறாகவும் சிறிது மாற்றியும் சொல்லியதற்கு ஒன்றை அரைகுறையாகவும் தப்பாகவும் தெரிந்து கொண்டு பேசுகிறது அவளது லட்சணம் இல்லை என்று எதிர்த்தரப்பு பக்கம் ஒரு பத்திரிகையில் எழுதியிருந்தார்கள். உடனே ஒரு முரண்டுடன் சமஸ்கிருதத்திலும் தமிழிலும் இருந்த புராணங்களையும் காப்பியங்களையும் நீதி நூல்களையும் தர்ம சாஸ்திரங்களையும் தக்கவர்கள் கொன்ற துணையோடு எல்லாவற்றையும் படிக்கத் தொடங்கினார் இறைமுடிமணி. அந்த நேர்மை பலரையும் கவர்ந்தது. ஒன்றை கண்டித்து தாக்கியும் பேசுவது என்றால் கூட அதை பற்றி நமக்கு முழுமையாக தெரிந்திருக்க வேண்டும் என்று உணர்ந்து அனைத்தையும் கற்றுத் தேர்ந்தார். அது அவர் மேல் எல்லோருக்கும் ஒரு மதிப்பை உருவாக்கியது. சங்கரமங்கலத்தில் சுற்றுப்புறத்து ஊர்களிலும் புராண இதிகாசங்களிலும் சாஸ்திரங்களிலும் எதிலும் நுணுக்கமான ஒரு மூலையில் உள்ள எந்த கருத்தை பற்றி விசாரிப்பது என்றாலும் பரம ஆத்திரகாராகிய சர்மாவை விசாரித்து தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லது பரம ஆத்திகராகிய, இல்லை என்றால் பரம பரம நாஸ்திகராகிய இறைமுடிமணியை விசாரித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு நிலைமை ஏற்பட்டிருந்தது. யஞ்ஞவல்கியத்தை மேற்கோள் காட்டி இறைமுடிமணி பேசிவிட்டு போன பின்பும் சர்மாவின் மனதுக்குள் நெடுநேரம் வரை அந்த மேற்கோளை பற்றியே சிந்தனை இருந்தது. பின்பு வீட்டுக்குள் போய் காகிதமும் பேனாமும் எடுத்துக்கொண்டு வந்து இறைமுடிமணி கேட்ட காளிமனை விஷயமாக ஸ்ரீமடத்துக்கு கடிதம் எழுதி சீக்கிரமாக அது கிடைக்க வேண்டும் என்று காலேஜ் செல்லும் தன் மகன் குமாரிடம் கொடுத்து அனுப்பினார். மகன் என்னமோ இடைவிடாமல் மனம் என்னமோ இடைவிடாமல் ரவியை பற்றியும் அவனோடு வரப்போகும் அந்நிய நாட்டு பெண் பற்றியுமே நினைத்து கொண்டிருந்தது. ராணி மங்கம்மா காலத்து தர்ம சத்திர மாதிரி பிரவேசியே இல்லாமல் உங்கள் வீட்டில் அவளை எப்படி தங்க வைக்க போகிறீங்க அப்படின்னு வேணுமாமா கேட்டிருந்த கேள்வியும் கூடவே ஞாபகம் வந்தது. ரவியையும் அவனோடு வருகிற பெண்ணையும் வேணுமாமா வீட்டு மாடியில் தங்க வைப்பது சரியாகவும் பொருத்தமாகவும் இராதென்று அவர் நினைத்தார். சாதாரணமாகவே வம்பு பேசக்கூடிய ஊர், இன்னும் அதிகமாக வம்பு பேசுவதுதான் இது வழிவகுக்கும். குடும்பத்துக்கும் அவனுக்கும் பெரிய மனஸ்தாபம், அதனால தான் அப்பா அம்மாவோட சொந்த வீட்டில் தங்காமல் வேணுமாமா வீட்டில் போய் தங்கியிருக்கான் என்று அனைவரும் பேசிவிடுவார்கள். சர்மாவின் யோசனை சிறிது கலைந்தது. பார்வதி புத்தக அடுக்கும் கையுமாக பள்ளிக்கூடத்துக்கு புறப்பட்டவள் தெருவாசலில் படியிறங்கும் முன் அவரிடம் சொல்லிக்கொண்டு புறப்பட்டாள். அவர் மனதுக்குள் ஏதோ ஒரு தீர்மானத்துக்கு வந்தவராக வீட்டில் உட்புறம் எழுந்து சென்றார். கூடத்திலும் மாடியிலும் சுற்றி சுற்றி பார்த்தார். மாடி ஹாலில் கால் அடியிலேயே நீளத்தையும் அகலத்தையும் அளந்தார். அப்பொழுது அவருடைய மனைவி காமாட்சி அம்மாள் சமையலறையில் காரியமாக இருந்தாள். வீட்டில் குளியலறை இணைப்புடன் தனியாக ஒரு அறை கட்டிக்கொள்ள ரவிக்கு எல்லா உரிமையும் இருந்தது. சில ஆண்டுகளாக மாதம் மாதம் அவன் அனுப்பியிருந்த பணமே கூட வட்டியுடன் சேர்ந்து பெரும் தொகையாக பேங்க் கணக்கில் இருந்தது. ஆனால் அப்படியெல்லாம் இருந்தும் அவன் கைப்பட கடிதத்தில் எனக்கு ஒரு வசதி செய்து தர வேண்டும் என்று கூட எழுதியது கிடையாது. இதுவரை அவனுக்கு அவர் எழுதவும் இல்லை. வேணுமாமா வீட்டில் தங்கி கொள்கிற எண்ணத்தில் தான் அவனும் இருக்கிறானோ என்று ஒரு சந்தேகம் ஏற்பட்டது சர்மாவுக்கு. சில நாட்கள் தள்ளி போட சொல்லி எழுதவும் இனிமேல் முடியாது. அவர் ஏற்கனவே வர சொல்லி எழுதி கொடுத்திருந்த கடிதத்தை வசந்தி போஸ்ட் செய்துவிட்டாள். இதுவரை இந்த பிரச்சனையை அவர் யாரிடமும் கலந்து ஆலோசித்தாரோ அவர்கள் அத்தனை பேரும் ரவியின் மீது அனுதாபத்தோடு தான் பதில் சொல்லியிருந்தார்கள். தனி இடம், குளியலறை இணைப்பு இவற்றையெல்லாம் ரவி கடிதத்தில் எழுதி வேண்டிக் கொண்ட பின்புதான் செய்ய வேண்டுமா என்ன? அவன் கேட்காவிட்டாலும் நாமாகவே ஏற்பாடு செய்ய வேண்டியது தானே என்று கூட ஒரு சமயம் அவர் மனதில் தோன்றியது. நாம கொஞ்சம் வளைந்து நெளிந்து கொடுத்து அனுசரித்து போய்விடலாம். ஆச்சார அனுஷ்டாங்களில் பிடிவாதமுள்ள இவள் பாடுதான் சிரமம். இவளுக்கு பதில் சொல்லி விலக்கி கொண்டிருப்பதுதான் முடியாத காரியம் என்று தம் மனைவியை பற்றி எண்ணி தயங்கினார் சர்மா. ரவியும் அவனோடு அந்த பிரெஞ்சு பெண்ணும் சங்கரமங்கலத்துக்கு வந்து சேர்வதற்குள்ளாவது தன் மனைவிக்கு விவரத்தை சொல்லியாக வேண்டும் என்று நினைத்திருந்தார். அவர் இப்போதே காமாட்சியிடம் இதை பற்றி சொன்னால் தற்செயலாக அல்லது வாய் தவறியோ பக்கத்து வீட்டு மீனாட்சி பாட்டியிடம் சொல்லிவிட்டாள் என்றால் அதுக்கப்புறம் ஊரே தெரிந்துவிடும்.
இதையெல்லாம் சிந்தித்த பின் மகன் ஊருக்கு வந்து சேருவதற்குள் செய்ய வேண்டிய ஏற்பாடுகளை ஒரு வழியாக அவர் ஒரு தீர்மானத்துக்கு வந்து சேர்ந்தார். அவருடைய அந்த வீட்டுக்கு 2 வாசல்கள் இருந்தன. பக்கவாட்டில் பசுமாடுகள் தொழுவத்திற்கு போக ஒரு வாசல் பயன்பட்டு வந்தது. தொழுவத்துக்கு அப்பால் 10-12 தென்னை மரங்கள், 4-5 மா பலா பூச்செடிகள் அடங்கிய தோட்டமும் ஒரு இறவை கிணறும் இருந்தது. வீடு ஒட்டினால் போல் இருந்ததால் தோட்டத்து வேலையாட்கள் வரப்போவதாக அந்த பக்கவாட்டில் வாசல் பயன்பட்டு வந்தது. வீட்டு கொல்லையிலிருந்தே தோட்டத்திற்கும் மாட்டுத் தொழுவத்திற்கும் செல்வதற்கும் போகலாம் என்றால் வெளியாட்கள் வரப்போக பயன்படும் வகையில் தனி வாசல் இருந்தது. இந்த தனி வாசல் வந்து சேருகிற விதத்தில் மாடியிலிருந்து படிகள் இருந்தன. மாடியில் மரப்பலகையிலேயோ அறை மாதிரி தடுத்து மேலே ஒரு சீலிங் ஃபேனும் போட்டு கொடுத்துவிட்டு பக்கத்து ஹாலில் அதை ஒட்டினார் போலேயே சிறு நாற்காலிகள், டைனிங் டேபிள், தேடி வருகிறவர்களை பார்க்கிற வசதியெல்லாம் செய்து கொடுத்து விடலாம் என்று முடிவுக்கு வந்திருந்தார் சர்மா. வேறு விதமான தயக்கம், தர்ம சங்கடங்களையும் எல்லாம் இருந்த போதிலும் மகள் மேல் உயிர் நட்பு கொண்டு அவனை நம்பி வருகிற ஒரு கோடீஸ்வரன் வீட்டு பெண்ணை சாதாரண தேவைகளுக்கு தவித்து கஷ்டப்படவிடக்கூடாது என்று உறுதியாக நினைத்தார். அவர் சர்மாவுக்கு இப்பொழுது செலவு மிச்சம், அவளை இங்கேயே தங்க வச்சுடலாம் என்று முதல் நாள் வேணுமாமா சொல்லியிருந்த வார்த்தைகளை வேறு சர்மாவின் ரோஷத்தை கிளறி விட்டிருந்தன. நான் ஏதோ செலவு செய்வதற்கு தயங்குற மாதிரியும் அவர் சொல்லி காமிச்சிட்டாரே என்று எண்ணி வருந்தினார். சர்மா அன்று ஏதோ ஒரு வடக்கத்தி பண்டிகைக்காக தபால் ஆபீஸுக்கு பேங்குக்கு எல்லாம் விடுமுறையாக இருந்தன. நினைத்த உடனே கொத்தனாருக்கும் மரவேலை செய்கிற மேஸ்திரிக்கும் சொல்லி அனுப்பினார் சர்மா. பேங்கை எதிர்பார்க்காமல் உடனே செலவுக்கு போதுமான ரொக்கம் கொஞ்சம் அவர் கையில் இருந்து எப்பொழுதாவது மலிவாக வருகிறது வாங்கி போட்ட தேக்கு மரம் வேண்டிய மட்டும் வீட்டிலேயே இருந்தது. அப்போது வசதியாக போயிற்று என்று ஊரை சுற்றி மலைப்பகுதியில் தேக்கு மரம் அதிகம். பிற்பகலில் தச்சனும் கொத்தனாரும் வந்து அளவுகள் எடுப்பதற்கு பார்த்த பின்புதான் காமாட்சி அம்மாள் மெல்ல அவரை விசாரித்தாள். என்ன பண்ண போறேல்? கட்டிட வேலைக்காரன் மர வேலைக்காரன்லாம் வந்திருக்கானே. பிள்ளையாண்டான் பாரிஸிலிருந்து வரப்போறானே, அவன் தங்க கொள்ள வசதியாக இருக்கட்டுமேன் மாடியிலே ஒரு தனி ரூம் போட சொல்லியிருக்கேன் என்று சர்வ ஜாக்கிரதையாக ரவி வருவதாக மட்டுமே அவளிடம் சொன்னார் சர்மா. சாயங்காலம் தற்செயலாக இங்கே வந்த வேணு மாமாவும் அந்த ஏற்பாடுகளை பார்த்து சிரித்து கொண்டே சர்மாவை பாராட்டினார். அடடே, பரவாயில்லையே, தனியாக ஒரு ரூம் போடலான்னு நான் சொன்னப்போ வேண்டா வெறுப்பா கேட்டுண்டீர், இங்கே வந்து பார்த்தா ரொம்ப ஜரூராக எல்லா ஏற்பாடும் பண்ணின்னு இருக்கிறே. மனசுக்கு பிடிக்கிறதோ பிடிக்கலையோ செஞ்சு ஆகணுமே. அப்படியெல்லாம் சொல்லப்படாது சர்மா, மனசுக்கு பிடிக்காம போகிறாப்புல இப்போ ஒன்றுமே நடந்துடல என்று சொல்லி வேணுமாமா அவரை உற்சாகப்படுத்தி விட்டு போனார். 10 நாட்களுக்குள் எல்லா வேலைகளும் முடிந்து விட்டன. தனியறை, தூங்குவதற்கு வசதிகள் எல்லாம் செய்யப்பட்டதாயிற்று. வேணுமாமாவும் அவர் பெண் வசந்தியும் கூட வந்து பார்த்துவிட்டு சர்மாவுக்கு நற்சான்றிதழ் வழங்கிவிட்டார்கள். அந்த வேலைகளை முடித்து வெள்ளையடித்து சுத்தம் செய்து தினத்தன்றுதான் ரவியிடமிருந்து அந்த கமலி அவனும் கமலியும் புறப்பட்டு வருகிற தேதி முதலிய விவரங்களை பற்றி குறிப்பிட்டு கடிதம் வந்திருந்தது. அதிகம் செலவழித்து விமான தபாலில் உரையில் வைக்கப்பட்டிருந்த அந்த கடிதத்தோடு இன்னொரு ஆச்சரியமும் இணைந்திருந்தது.
தமிழக முறையில் அழகிய புடவை அணிந்து திலகமிட்டு கொண்டு ரவிக்கு அருகில் கமலி அமர்ந்திருந்த வண்ண புகைப்படம் ஒன்றும் அந்த உரையில் இருந்ததை கண்டார் சர்மா. வருகிற தேதி முதலிய விவரங்களை எழுதிவிட்டு, இதனுடன் உள்ள படம் இங்கே இந்திய தூதரக நம்பர் ஒருவர் எங்களுக்கு அவர் வீட்டில் விருந்தளித்த போது எடுத்த படம். அவர் வீட்டு பெண்களே கமலிக்கு புடவை அணிவித்து பொட்டு வைத்து அழகு பார்த்து மகிழ்ந்தார்கள். இந்த படம் எனக்கு மிகவும் பிடித்தது, உங்களுக்கு பிடிக்கும் என்று நினைக்கிறேன் என்பதாக அந்த படத்தை பற்றிய விவரம் குறிப்பிட்டிருந்தான் ரவி. உண்மையில் அந்த படத்தில் அந்த கோலத்தில் கமலி மிக லட்சணமாக தோன்றினாள். மிக மிக லட்சணமாக தோன்றினாள். சர்மாவுக்கு அந்த படம் மிகவும் பிடித்து போயிற்று. காமாட்சியிடம் விஷயத்தை சொல்லிவிடுவதற்கு அதுதான் சரியான சமயம் என்று அவருக்கு பட்டது. முன்னுரை பீடிகை எதுவும் போடாமல், அடியே உன் பிள்ளை எழுதியிருக்கான், படிக்கிறேன் கேளு என்று இறைந்து படித்துவிட்டு மாடப்பிறையில் வைக்க சொல்லி உரைக்குள் இருந்த படத்துடன் சேர்ந்தே கடிதத்தை காமாட்சி அம்மாளிடம் கொடுத்தார். சர்மா படத்தை அவள் பார்க்க வேண்டுமென்று எண்ணினார். அவர் படத்தை பார்க்க நேர்ந்தால் காமாட்சி அம்மாள் உணர்ச்சி வசப்படக்கூடும் என்று அவர் எதிர்பார்த்திருந்தார். ஆனால் அந்த அம்மாவிடம் அசாதாரண அமைதியே தெரிந்தது. ஏன்னா அவன் மட்டும் தனியாக வரல போல இருக்கு, இன்னும் யாரோ கூட வராங்கிற மாதிரி படித்தேனே. ஆமாம், அது சரி, உங்ககிட்டே கொடுத்த அந்த கவரில் ஒரு படம் இருந்துச்சு, அதை நீ பார்க்கலையா காமாட்சி? இல்லையே, லெட்டரை மட்டும்தான் நீங்கள் படிச்சேல் கேட்டேன், படம் எங்கே இருக்கு? சர்மா அந்த உரையை மறுபடியும் வாங்கி அதிலிருந்து படத்தை வெளியே எடுத்து நீட்டினாள். காமாட்சி அம்மாள் படத்தை வாங்கி பார்த்தாள். இந்த பொண்ணு யாரு? அதான் எழுதியிருக்கானே கமலின்னு, படிச்சேனே. நீ கிழக்கலையா? யார் இவா? ரொம்ப லட்சணமா இல்லை? வயசுக்கு வந்த நல்ல கலரும் இருந்தது, உயரமாக வளர்த்தியுமா வந்தா. எந்த பொண்ணும் அழகாத்தான், அழகுக்கு என்ன குறைச்சல்? இது யாருன்னு சொல்லுங்களேன். புடவை பொட்டு எல்லாம் இருந்தாலும் நிறம் பார்வை ஒன்றும் நம்மூர் சாயல்ல இல்லையே. ரவியோட சிநேகிதி பிரெஞ்சுக்காரி, அவனோட இங்கே கூட வரதா எழுதியிருக்கானே, அது இவதானா? ஆமாம், நம்ம தேசம் ஊர் எல்லாம் சுற்றி பார்க்கறதுக்காக வராளாக்கும். ஆமாம், அப்படித்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதற்கு மேல் காமாட்சியம்மாள் அவரிடம் எதுவும் கேட்டு கொண்டு நிற்கவில்லை. கடிதத்தை திருப்பி கொடுத்துவிட்டு போய்விட்டாள். தனக்கும் கமலிக்கும் உள்ள தொடர்பை குறிப்பிட்டு முன்பு ரவி எழுதி இந்த கடிதத்தை வேணுமாமாவுக்கு அவள் மகள் வசந்திக்கு மட்டும் காட்டிவிட்டு இரும்பு பெட்டியில் ரகசியமாக வைத்து பூட்டிய மாதிரி இந்த கடிதத்தை சர்மா பத்திரப்படுத்தவில்லை. கூடத்தில் உள்ள மாடப்பிறையில் மற்ற எல்லா கடிதத்தோடு சாதாரணமாக போட்டு வைப்பது போல் போட்டு வைத்திருந்தார். சாயங்காலம் கல்லூரியிலிருந்து வந்த பின் குமார், பார்வதி எல்லாருமே அந்த கடிதத்தை படித்தார்கள், படத்தை பார்த்தார்கள். தீக்குச்சியை உரசி சுடர் தோன்றி அந்த சுடர் விரலை சுடுகிற எல்லை வந்ததும் குச்சியோடு சுடரோடு அவசரம் அவசரமாக கீழே போட்டு விடுகிற மாதிரி குழப்பத்தைத்தான் இனி உண்டாக்கும் என்ற நிலையை அடைந்துவிட்ட அந்த ரகசியத்தை இப்பொழுது மனத்திலிருந்து உலகுக்கு வெளியேற்றிருந்தார் சர்மா. தொடக்கத்தில் அவர் மனதில் இருந்த விகல்பமும் வெறுப்பும் கூட இப்பொழுது மெல்ல மெல்ல அமுங்கி போயிருந்தன. சில ஆயிரம் ரூபாய்களை செலவழித்து தனியறை, குளியல் வசதி, இணைப்பு, வாஷ் பேஷன், கண்ணாடி, சாப்பாட்டு மேஜை, நாற்காலிகள் எல்லா ஏற்பாடும் அந்த கர்நாடகமான பழைய வீட்டிற்கு செய்யப்பட்டிருந்தன. பம்பாயில் 2 தினங்களுக்குள் சென்னையில் 4 தினங்களும் தங்கிய பின் சென்னையிலிருந்து ரயிலில் புறப்பட்டு சங்கரமங்கலம் வருவதாக ரவி எழுதியிருந்தான். முதலில் மெதுவாக நகர்ந்த நாட்கள் அவனும் கமலியும் வருகின்ற தினம் நெருங்க நெருங்க விரைவாக ஓடினது. யாரும் பம்பாய்க்கோ சென்னைக்கோ எதிர்கொண்டு வரவேண்டாம் என்று தானே சங்கரமங்கலம் வந்து சேர்ந்து விடுவதாகவும் ரவியே கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தான். உம்மா வழக்கம் போல ரெட்டை மாட்டு வண்டி கட்டிண்டு அவளை வரவேற்க ரயில்வே ஸ்டேஷனுக்கு புறப்படாதேயும். என்னோட கார் தவிரவும் பக்கத்து எஸ்டேட்காரரான சாரங்கபாணி நாயுடு கிட்டே இன்னொரு கார் இரவல் கேட்டிருக்கேன். வரவாளை அழைச்சிட்டு வர எல்லாருமா 2 காரில் ஸ்டேஷனுக்கு போகலாம். அன்னைக்கு முகூர்த்த நாள். அவளை ஸ்டேஷன்லேருந்து அழைச்சிட்டு வந்துட்டு எனக்கு பூமிநாதபுரத்திலே ஒரு கல்யாணத்துக்கு போகணும் என்றார் வேணுமாமா. சர்மா சொன்னார், நல்ல வேளையா இந்த மாதம் முதல்ல தேதியிலிருந்து ரயில் காலம்பர 5:45 மணிக்கு வருது. முன்னாடியெல்லாம் 3:45க்கே வந்து 4 மணிக்கோ வந்துடும். போகிற அவசரம் அசௌகரியமாக இருந்தது போகிற வரத்துக்கு. மாமி, குமார், பார்வதி எல்லாரும் ஸ்டேஷனுக்கு வராள் இல்லையோ? குமாரும் பார்வதியும் வரா. அவள் தான் வராளோ இல்லையோ தெரியல. வெள்ளிக்கிழமை வேறே, அவளுக்கு ஏகப்பட்ட பூஜை புனஸ்காரங்கள் இருக்கும். ஒரு நாளைக்கு அந்த பூஜை புனஸ்காரத்தை எல்லாம் சீக்கிரமாக முடிச்சுட்டு வரட்டுமே. தூர தேசத்துலேருந்து இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் பிள்ளை வரப்போகிறா, அம்மா ஸ்டேஷனுக்கு வந்து வரவேற்க வேண்டாமோ? நான் சொல்லி பார்க்குறேன், ஆனால் அவள் வர்றது சந்தேகம் படுறது எனக்கு. நீர் பேசாமே இரும். நான் காலம்பரை 4 மணிக்கு வசந்தியை காரிலே அனுப்பி மாமியை சரி கட்டுறேன். இவை ரவி சங்கரமங்கலம் வருவதற்கு முந்தைய தினத்தன்று இரவு வேணுமாமாவும் சர்மாவும் பேசிக்கொண்டவை. மறுநாள் அதிகாலையில் சர்மா 4, 4:30 மணிக்கு தயாராகிவிட்டார். கிராமத்தில் அங்கங்கே கல்யாண முகூர்த்தங்கள் இருந்தன. நாதஸ்வர இன்னிசையும் வைகரையில் குளிர்ந்த காற்றும் மேற்கே மலையில் சாரல் பிடித்திருந்ததால் பன்னீர் தெளிப்பது போல் பெய்து கொண்டிருந்த பூந்தூற்றலுமாக இருந்தது அந்த காலை வேளை. காமாட்சி மாலை ரயில் ஸ்டேஷனுக்கு அழைத்து கொண்டு போக வசந்தி காருடன் வந்து முயற்சி செய்தும் பலிக்கவில்லை. எனக்கு என்னடி வேலை அங்கெல்லாம், நீங்கள்லாம் போயிட்டு வாங்கோ. மனுஷா வரும்போது வீட்டிலே யாராவது வான்னு சொல்ல வரவேற்கணுமா இல்லையோ? நான் வீட்டிலே இருக்கேன். வசந்தி மன்றாடியது வீணாயிற்று. சர்மா, குமார், பார்வதி, வேணுமாமா, வசந்தி ஆகியோர் ரயில் நிலையத்துக்கு புறப்பட்டார்கள். போகிற வழியில் பண்டாரத்தின் பூக்கடை வாசலில் காரை நிறுத்தி முதல் நாள் தகவல் சொல்லியிருந்தபடி அவன் கட்டி வைத்திருந்த மல்லிகைப்பூ மாலை இரண்டையும் வாங்கி காரில் வைத்து கொண்டாள் வசந்தி. அந்த வைகரி வேளையில் குளிர்ச்சியும் மல்லிகைப்பூ வாசனையும் எங்கிருந்தோ ஒலித்து கொண்டிருந்த நாதஸ்வர மேல வாத்தியங்களும் சேர்ந்து ஊரே கல்யாண வீடு போல் சூழ்நிலை உருவாக்கியது. காரில் போய்க் கொண்டிருந்த போதே வேணுமாமா வசந்தியை கேட்டார். மாமி ஏன் வரமாட்டேனுட்டா? தெரியலை, பார்த்தால் சுமூகமாகத்தான் பேசுகிற மாதிரி படுறதப்பா. ஆனால் மனசில் என்னமோ இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் இருக்காதுமா, பிள்ளை வரான், பாயசம் பட்சம்னு விருந்து சமைக்கிறதுக்கு தீவிரமாக இருக்காளோ என்னமோ என்று பேச்சை மாற்றினார் வேணுமாமா. ரயில் சரியான நேரத்துக்கு வந்துவிட்டது. முதல் வகுப்பில் அவர்கள் எதிர்பார்த்திருந்த மாறாக ரவியும் கமலையும் இரண்டாம் வகுப்பு படுக்கை வசதியும் கூடிய பெட்டியிலிருந்து இறங்கினார்கள். எளிய வாயில் புடவை ரவிக்கை. குங்கும திலகத்துடன் எல்லோருக்கும் கைகூப்பி வணங்கினாள் கமலி. கிழக்கே சூரிய உதயமாகிற வேளையில் சங்கரமங்கலம் ரயில் நிலையத்தையொட்டி இருந்த தனி வணிக வைசியர் கல்யாண மண்டபத்தில் எந்த முகூர்த்தத்துக்கோ கெட்டி மேளம் முழங்கி கொண்டிருந்தது. கமலியும் ரவியும் சங்கரமங்கலத்தில் மண்ணில் கால் வைத்தார்கள். இவர்தான் என் தந்தை என்று ரவி சர்மாவை அறிமுகப்படுத்தியதும் அந்த பிரெஞ்சு யுவதி செய்த காரியம் சர்மாவை ஒரு கணம் மெய்சிலிர்க்க வைத்து.